உற்சாகமான நன்றி, உற்சாகமான
வாழ்த்துக்களை கூறுகிறோம்.
நன்றி, உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். நீங்கள் பார்த்தும் கேட்டுக் கொண்டிருப்பது FirstAudio பாமுகம் பாட்டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது இளையோர் யோகா வாரம் நூற்றி நாற்பத்தி ஐந்து என்ற எண்ணிக்கையை தொடர்கிறோம். இணைந்திருக்கும் உறவுகள் அனைவரையும் உற்சாகமாய் வரவேற்றபடி இன்று நேரலையில் இருக்கிறபடியினால் நகல் இருக்கிறீங்க. இளையோர் யோகா நான் நூற்றி நாற்பத்தி ஐந்தை நாங்கள் தொட்டிருக்கிறோம். இருந்தாலும் நாங்கள் ஒரு பேசு நேரமாக இதை எடுத்துக்கொள்ள விருப்பம். ஏனென்றால் பெரும் இளையவர்கள் அது குறைவாகவே தான் இங்கே இருக்கிறோம். பல வாரங்கள் நாங்கள் இணைந்து பல ஆசனங்கள் கற்றிருந்தாலும் எங்களுக்குள்ள ஆசனங்கள் அந்த பேர்களோடு இருக்கிறதுன்றது நல்ல ஒரு விஷயம். உங்களுக்கு அந்த ஆசனங்கள் அந்த இப்போ நாங்க வீட்டுல அந்த ஆசனங்களை செய்கிறோமா, பயிற்சியில கொண்டு வரோமா சொல்லி நீங்க உங்களுக்கான அந்த நேரத்தை எடுக்கும் போது சொல்லி தரணும். அதே நேரம் இதில் எவ்வளவு பயன் பெற்றிருக்கிறீங்க, அல்ல இதை விட நீங்க மேலதிகமா ஆசனங்களை பற்றி தெரிஞ்சிருக்கிறீங்களா, அறிஞ்சிருக்கிறீங்களா, அல்ல எப்படி நாங்க கொண்டு போகலாம். அதோட நான் கேட்டிருந்த இந்த வீடியோ பதிவும் எனக்கு கிடைக்கவில்லை, இதுவரை நேரமும் இதுவரையும் எனக்கு கிடைக்கவில்லை. யாராவது முயற்சி செய்திருக்கிறீங்களா அந்த வீடியோ பதிவை அனுப்புவதற்கு? விரைவில் நாங்கள் நூற்றி ஐம்பதை தொடர்பு இருக்கிறோம். அதனை ஒரு பொன்மாலை பொழுதாக இணைக்கவே விருப்பம். எப்பவும் போலவே ஒரு இருபத்தி ஐந்தும் நாங்கள் அதை செய்ய வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளும் நாங்கள் கொண்டு வர வேண்டும் என்றபடியினால் என்று உங்களுக்கான இந்த கருத்து எப்படி எங்களுடைய பக்கமலையர் யோகா இருக்கிறதுன்னு சொல்லி முதல்ல நகுல் ஆரம்பிச்சு பார்க்குறீங்களா? உற்சாகமான வணக்கம் நகுல்.
உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். நான் இன்றைக்கு யோகாவில் நாங்கள் இந்த நூற்றி இருபத்தி அஞ்சு வாரம் நூற்றி நாற்பத்தி அஞ்சு வாரங்கள் தொட்டதே ஒரு சிறப்பான விடயமாகும். இந்த முதலாம் வாரத்தில் நான் முதலாம் வாரத்தில் இருந்து நாங்கள் முதல் முதல் எல்லா ஆசனங்களும் ஆரம்பித்து இப்போ நூற்றி நாற்பத்தி அஞ்சாம் வாரம் வரையில் நாங்கள் நாங்களே எங்களுடைய ஆசனங்களை உருவா நாங்களே எங்களுடைய ஆசனம் கொண்டு வந்திருப்போம். நாங்களே யோகா யோகா நிகழ்வுகளை தொகுத்தெடுத்திருப்போம். அல்லது நாங்களே எங்களுடைய பயிற்சிகளை சொல்லி நாங்கள் சிறப்பாக சந்தோஷமாக ஆசனங்கள் செய்து இதை ப பொன்மாலை பொழுதுகளும் செய்தும் இதன் எல்லா எல்லா விடயங்களும் யோகாவில் செய்த எல்லா விடயங்களும் நாங்கள் சேர்ந்து சேர்த்து மிகவும் மகிழ்ச்சியாக நூற்றி நாற்பத்தி அஞ்சு வாரங்கள் பெற்று இருக்கிறோம். எனக்கு மிகவும் பிடிச்சிருந்தது யோகா என்றது. அதுக்காக வெற்றி மாமிக்கு மிக்க மிக்க நன்றி கூறி இது யோகாவிலே நாங்கள் என்ன அறிய முடியும், அது கற்க எங்களுக்கு என்ன சிறப்பு என்றால் உடல் ஆரோக்கியத்திற்கும் இது எங்களுடைய சுவாசிக்கிறதுக்கு எல்லாம் அதற்கு சிறப்பாக இருக்கிறதுக்காக தான் யோகா இருக்கிறது. இதை நாங்கள் உற்சாகமாக இருக்கிற ஸ்போர்ட்டாக வச்சிருக்கலாம்.
உடற்பயிற்சியா?
உடற்பயிற்சி நன்றி உடற்பயிற்சியாகவும் நாங்கள் இதை கூற முடிகிறது. இதே போல நாங்க இந்த உடற்பயிற்சியில சுகமான ஆசனங்களும் எல்லோருக்கும் செய்யும் மாதிரி இது சில ஆசனங்கள் எல்லோருக்கும் செய்ய முடியாத ஆசனங்களுமாகவும் இருந்தாலும் நிறைய பயிற்சிகள் இந்த ஆசனங்கள் செய்யறதுக்கும் இருக்கிறது. அதனால எல்லா எல்லா வித்தியாசமான விடயங்களையும் நாங்க யோகா மூலமாக தான் நாங்க செய்ய முடியும். அதுதான்
சரி, உங்களுக்கு பிடிச்ச ஆசனங்கள் சிலது சொல்லுங்க நகுல், அதோட சேர்த்து.
என்னுடைய பிடிச்ச ஆசனங்கள் ஏகபாதாசனம், பத்மாசனம், ஏகபாதாசனம், அப்ப முள்ளுபன்றி ஆசனம், இத்துடன் வெட்டுக்கிளி ஆசனம்.
மிக்க நன்றி நகுல். அழகான தொடர்ச்சியான அந்த பேச்சு. யோகாசனமா அது என்ன இளையோர் யோகான்றது தலைப்போட வந்து கருத்து சொல்லுங்கன்றப்ப அவங்களோட தொடர்ச்சியா பேசுறது. நகுலுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். மிக்க நன்றி நகுல்.
நன்றி.
அழகா அந்த ஒன்றுல இருந்து நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது வாரம் என்று அப்போ அது சிறப்பா அழகா சொல்லியது. நீங்கள் உண்மையும் நாங்க செய்ய வேண்டிய ஒரு உடற்பயிற்சியும் அதனை எவ்வளவு எப்படி எடுத்துக்கொண்டு போறோம், நாங்க வீட்டுல எல்லாரோடையும் செஞ்சிருக்க மாட்டோம் தான், குறைவா இருக்கும். ஆனா இங்க வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமையில இணைஞ்சு அது நகுல்ல பொறுத்தவரையில ஒவ்வொரு ஞாயிறுமே விடாம நினைக்கிற நீங்க முதல்ல வாழ்த்துக்கள். ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நீங்க இப்ப கற்றுக்கொண்டீங்கன்னா வருங்காலத்துல உங்கள்ட்ட இருந்து அது நிச்சயம் இருக்க மாட்டது. சிறப்பு உங்களுடைய பக்கம். வாழ்த்துக்கள் நகுல். இணைஞ்சிருந்தோம். முள்ளமட்டி ஆசனம், ஏகபாதாசனம், வெட்டுக்கிளி ஆசனம் எனக்கு தெரியும், நகுலுக்கு தெரியும் என்று அது இன்னும் அதை விட நகுலுக்கு நிறைய ஆசனங்கள் என்ற பெயர்கள் தெரியும், அந்த நிலைகளும் தெரியும். வரும் வரும் காலங்கள்ல நீங்க அதை செய்ய பழக வேண்டும். புதிய ஆசனங்களையும் நாங்க செய்ய பழக வேண்டும் என்று கேட்டு விரைவில் உங்களுடைய வீடியோவையும் எதிர்பார்க்கிறேன். நன்றி நகுல். இனி உற்சாகமான வணக்கம். தர்ணிகா, நான் உங்களோட நிறைய அபிஷாக்கு பின்பு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் நினைச்சிருந்தோம். வணக்கம் அபிஷா, உங்களுடைய கருத்துக்கள் கொடியாங்க எப்படி இளையோர் யோகா?
சத்தம் குறையுது.
சத்தம் போதாது அபி, கொஞ்சம்.
என்று இளையோர் யோகா வாரம். இந்த யோகா செய்வதால மன மகிழ்ச்சியும் ஏற்படுது, மனதில் அழுத்தங்கள் எல்லாம் குறைஞ்சு குருதி சுற்றோட்டம் எல்லாம் சிறந்த வேலை செய்து ஆஹ் என்புகள் வளர்ச்சி அடைவது போன்ற நிறைய நன்மை இருக்குது. எனக்கு இந்த ஆஹ் இந்த இது இளையோர் யோகா வந்து நான் முதல் ஒரு இடத்துலயும் செய்கிறேன் இல்ல, செய்ய பழகுறதும் இல்லை. ஆனா இங்கால இந்த பாமுகத்துக்கு வந்ததால எனக்கு இதுல நிறைய நன்மை கிடைச்சிருக்குது. இளையோர் யோகா என்று போன்ற நிறைய நிகழ்ச்சியில கலந்து கொள்றேன். ஆஹ் எனக்கு பிடிச்ச ஆசனம் வெட்டுக்கிளி ஆசனமும் மீன் ஆசனம் பத்மாசனம்.
ஆசனம் மிக சிறப்பு அபி. நீங்கள் அதெல்லாம் எனக்கு தெரியும், அந்த ஆசனங்கள் தெரியும், அல்ல யோகாசனம் என்றால் தெரியும், இப்படி எல்லாம் இருக்குது என்று சொல்றப்போ ஒரு இடத்துல அந்த வாய்ப்பு கிடைத்தா அது ஒரு பெரிய சந்தோஷத்தை தரும். அது நீங்க நிச்சயம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நீங்க வடிவா செய்யற நீங்க அபி, எனக்கான சில பதிவுகள் அனுப்பியிருந்த நீங்க நான் பார்த்திருந்தேன்னா முக்கியமா சூரிய நமஸ்காரம் நல்ல வடிவா செய்வீங்க, மிக கெட்டிக்காரங்க நீங்க, அதை விடாம தொடர வேணும். அந்த சூரிய நமஸ்காரத்திலே பன்னெண்டு ஆசனம் இருக்கு, அதுலயே நீங்க வடிவா செய்வீங்க. இப்பதான் என்ன இனி அந்த சரியான அந்த பேர்களோட தொடர்ச்சியா வருங்காலங்கள்ல இணைஞ்சு சரியா செய்ய வாழ்த்துக்கள் கூறியபடியே பாரு நூற்றி ஐம்பது பொன்மாலை பொழுது ஆமையே இருக்கும். அப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க, எப்படி செய்ய இருக்கிறீங்கன்றதை நிச்சயம் அறியத்தாங்கோ என்று கேட்டு தர்ணிகா உங்களுக்கு உங்களுடைய பக்கமா.
அஹ் வணக்கம். என்னுடைய யோகா கருத்துக்கள் என்றால் அஹ் யோகா ரொம்ப நல்லா எனக்கு தெரியும்.
இருக்கு. ஒ- ஒரு நாள்
அபி உங்களுடைய சத்தத்தை இருக்க நிப்பாட்டுங்க, நான் அப்பதான் தரணியாடு. சரி, நன்றி அபி. ஆம், சொல்லுங்க தரணிகா.
ஒரு நாள் யோகா செய்ய எனக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். ரொம்ப ஆரோக்கியமா இருப்பேன். அஹ் நூறு மீட்டர் ஸ்பிரிண்ட் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அஹ் அப்படி ஆரோக்கியமாக இருப்பேன் அஹ் ஒரு நாள் செய்ய. தென் இப்ப நான் அஹ் நான் வயலன்ஸ் செய்யற வழியா சுபாசனத்துல இருக்கணும். அண்ட் அரசு தொடங்கிக்க எனக்கு கால் நொண்டுது. எனக்கு லைக் செய்ய கஷ்டமா இருந்தது. இந்த கால் நோறு அந்த வ- வ- வரைப்பு வரை எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா ஒரு லைக் ஊசி குத்துன மா- மாதிரி இருக்கும் ஆஹ் அந்த கால் நோ.
ம்
தென் நான் சொல்றேன், நான் என்னோட டீச்சருக்கு எனக்கு கால் நோறு. ஆனா இப்ப ஆஹ் கால் நோ என்று சொல்றது இல்லை, என்ற பயிற்சிக்கு வந்திருக்கேன். இது எனக்கு ஒரு உதாரணம். ஹம், அஹ் யோகா செய்யற நிறைய ஹம், ஹம், நல்லது இருக்கு. லைக் உங்களை மனநிலை சரியா, உங்களுக்கு டிப்ரெஷன் இருந்தா அப்படி இருந்தா அஹ் நீங்க யோகா செய்யலாம். உங்களை ம மனநிலை ரொம்ப காமா இருக்கும். நீங்க லைக் ஒரு நிமிடம் அஹ் சுபாசனம் அப்படி ஆன ஆசனங்கள் செஞ்சா அது உங்களோட மனநிலை சரியாக இருக்கும். உங்களோட ஹார்ட் பீட் நல்லா இருக்கும். அஹ் மூச்சு பயிற்சியும் நல்லா இருக்கும். அஹ் கூட மூச்சு எடுத்தா. அண்ட் எனக்கு பிடிச்ச ஆசனங்கள் எல்லாம் அஹ் வண்ணத்து பூச்சி, வெட்டுக்கிளி ஆசனம் அண்ட் அரை பத்மாசனம்.
இங்க சிறப்பு தரணிகா. தரணிகாவை ஒண்ணு சொல்லணும். தரணிகா உதாரணம் மனநிலை சரியா இருக்கும், மூச்சு பயிற்சி இருக்கும், யோகாசனம் என்றாலும் இவ்வளவு பெரிய விளக்கத்தை தொடர்ச்சியா பேசுங்க தமிழோட பேசிய தரணிகாக முதல்ல வாழ்த்துக்களும். சிறப்பு அவ்வளவு வார்த்தைகள் புது புது சொற்கள் எல்லாம் போட்டு கட்டிக்காதே. சிறப்பான வாழ்த்துக்கள் தர்ணிகா. இணைஞ்சு கொள்ளுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஆசனம் தர்ணிகா பொறுத்த வரைக்கும் எனக்கு இளையோர் யோகா பக்கம் தர்ணிகா நிறைய ஆர்வம் இருக்கிறது. அவ்வளவு சந்தோஷமா செய்வீங்க எனக்கு தெரியும். ஆஹ் அப்படியோ தெரியல, தர்ஜி மாமியை பிடிக்கும்ன்றதும் தெரியுமே நான் தர்ணிகா. ஆனா ஆசனங்கள் என்றப்போ தர்ணிகா கேகவாதாசனம் தர்ஜி மாமி வீட்டை போன நேரம் ஒன்றும் மறக்க முடியாது தர்ணிகா. நீங்க தொடருங்க. மற்றது உடம்பா இருக்கிறோம், மெலிசா இருக்கிறோம், சில ஆசனம் வரும், சில ஆசனம் வரும், அதை பற்றி கவலைப்படக்கூடாது, எதுக்கும் கவலைப்படக்கூடாது. எங்களுக்கு இந்த ஆசனம் தெரியும், நாங்க இதை செய்து பார்க்கணும், சேர்ந்து செய்கிறோம். அல்லது நீங்க நீங்க சரியா செய்வீங்க, நகுல் பிள்ளையா செய்வேன், இல்ல நகுல் சரியா செய்வேன் நீங்க. அப்ப சேர்ந்து பழகிக்குள்ள எங்கள்கிட்ட அந்த அஹ் அந்த அதை விட மாட்டோம். எங்களுக்கு எப்படியும் ஞாபகத்துல இருக்கும், அது இங்க கிடைக்கும். இதையே வீட்டில் நாங்க செய்தோம்னா எங்களுக்கு அது கிடைக்காது. அப்ப புது புது வார்த்தைகள் பேசுற மாதிரி புதிய புதிய ஆசனங்களும் இங்க சேர்ந்து பழகும் போது கிடைக்கும். அஹ் தொடர வேணும் என்றது விருப்பம் தர்மிகா. நிறைய ஆசனங்கள் உங்களுக்கு தெரியும். அதுல அரை பத்மாசனம் வடிவா செய்வீங்க. அப்படி மூச்சத்தம் எடுத்து நின்று திரி திரிகோண ஆசனம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. இப்போ என்னுடைய அந்த வீடியோ இருக்கு. அந்த வீடியோ பதிவுகளை பார்க்கும்போது மிக மகிழ்வேன். அது ஆரம்பகால பதிவுகளா இருந்தாலும் இப்போது புது பதிவாக வீடியோ கேட்டுனா உங்களுக்கு அந்த நினைவில் இருக்கும். இந்த வீடியோக்களை எடுத்து அனுப்பி வையுங்கோ. விரைவில் நூற்றி ஐம்பதாவது பொன்மாலை பொழுது இந்த திகதி ஐந்து வாரங்கள் தானே, அதுக்கான ஏற்பாடுடன் உங்களுடைய நிகழ்வு எப்படி தர இருக்கிறீர்கள், அல்லது யார் நான் வந்து கூட்டிட்டு வந்து எங்களுடைய பொன்மாலை பொழுதை காண்பிக்க இருக்கிறீர்கள், அதுக்கான ஏற்பாடுகளோட மறக்காம இணைஞ்சு கொள்ள வேண்டும் என்றது என்னுடைய விருப்பம். சரி, ஏதாவது கேள்வி இருக்கா உங்களுக்கு ரஜினி மாமிட்ட இளையோர் யோகா பற்றி? என்னெல்லாம் செய்ய வேண்டும், அல்ல எப்படி செய்ய வேண்டும், இந்த இருக்கிற அந்த நிமிஷத்துல எப்படி செய்யலாம், அல்ல வீட்டு நாங்க செய்யறதுக்குரிய பயிற்சி எப்படி இருக்கும்? ஒரு முறை அடுத்த வாரம் அல்ல அதுக்கு அடுத்த வாரம் சொல்லிட்டு விடுமுறையெல்லாம் விட்டு வந்தோடனே எப்படி செய்ய போறோம்னா, எல்லாருமே சவுண்டை கட் பண்ணிட்டு பத்து நிமிடங்கள் எப்படி நாங்க வீட்டுல செய்வோம் இந்த பயிற்சி. நீங்க வீட்டுல நிக்கிறீங்கன்னு தான் செய்வோம், ஆனா எங்களுக்கு பதிவெல்லாம் தெரியும். பத்து நிமிஷம் யார் என்ன செய்யறீங்கன்னு பார்க்க போறோம். ஆனா நானும் செய்ய போறேன், ஆனா பதிவில பிறகு பார்க்க போறோம். விளங்குதா உங்களுக்கு? நேரம் ஆரம்பம் எப்படி ஆரம்பிப்போம், எப்படி செய்வோம், வீட்டு செய்யறோம் செய்யறோம்னு சொல்றோம், ஆனா என்ன செய்யறாங்கன்னு தெரியாது எனக்கு, பார்க்க முடியறையில. ஒவ்வொரு தினம் செய்ய ஆரம்பிக்கணும். அந்த அந்த பதிவை நாங்க எடுக்க வேண்டும்ன்றது விருப்பம். அது நேரலையில தான், அப்போ அதை செய்ய வேணும். மற்றது அதை தாண்டி நாங்க ஒரு வீடியோ பதிவுல கொண்டு வரோம் என்றாலும் அதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ பதிவாயும் நீங்க தரலாம். விளங்கினதா உங்களுக்கு? அபி அந்த பக்க இது நீங்க பத்து நிமிஷம் நீங்க தொடர்ச்சியா செய்வோம். உடலுக்குரிய பயிற்சி என்ன நகல் பிறகு எப்படி ஆசனம் நீங்க, ஆனா எங்களை பார்க்க கூடாது, ஒரு தடவை பார்க்க கூடாது, நீங்க தனித்தனியா செய்து கொண்டே இருக்க வேணும். பதிவுல பிறகு பார்ப்போம் நாங்க ஆர் ஆர் செய்யறது என்ன மாதிரி என்று. சரியா? அது மாதிரி செய்யலாம். அஹ் விரைவில் எல் யார் உங்களுக்கு முடியும் என்றால், இப்ப உங்களுக்கு நேரம் கிடைக்குதுன்னா உங்களுக்கு என்னென்ன ஆசனங்கள் தெரியும், இந்த ஆசனம் என்றால் இதுதான் என்று சொல்லி உங்களுக்கு சரியாக உறுதிப்படுத்த தெரியும் முடிஞ்சா எனக்கு அந்த ஆசனத்தின் பெயர்களை எனக்கு எழுதி அனுப்புங்க. சரியா? சரி, சொல்லுங்க தர்மிகா.
எனக்கு கேள்வி, நீங்க டீம் நீங்க சொன்னீங்க ஒரு வீடியோ செய்ய, அது ரெண்டு நிமிஷமா இல்லாட்டி
இல்ல இல்ல அது ஒரு ஒவ்வொரு ஆசனம் ஒவ்வொரு ஆசனத்தை கதைக்காம போய் செய்யறோம். அது எல்லாருடைய வீடியோ இசா போட்டு செய்ய போறோம். அல்லது நான் சொன்னது அந்த பத்து நிமிஷம் நேரில் செய்ய போறோம் இல்ல, யார் வீட்டு என்ன செய்யறோம் அந்த இது நீங்க வேணுமெண்டா செய்யலாம், அதுவும் அனுப்பி வைக்கலாம். அது அனுப்பி வைக்க கேட்கறது தர்மிகா வந்து நான் பதிவாக உங்கள்கிட்ட இருக்க போது பத்து வருஷத்துக்கு பிறகு உங்கள்கிட்ட இருக்க போது மாமி தட்சமயம் அதை நீக்கினாலும் உங்கள்கிட்ட இருக்கும். அது ஒரு பதிவாகி உங்கள்கிட்ட வச்சிருக்கோம் வச்சிருக்க வைக்க வேண்டும் என்றதுதான் அதுக்கான உத்தி. சொல்லுங்க தெரியுமா?
யா, ஆனா அந்த வீடியோக்கு நாங்க லைக் பிடிச்ச ஆசனங்களா இல்லாட்டி எல்லா ஆசனங்களும்?
அது உங்களோட விருப்பம். பிடிச்ச ஆசனம் செய்யலாம். தச்சக ஆசனத்துல பேர் தெரியாத முறையே இல்லை, ஆசனம் இல்லை, எப்படி முடியும், அப்படி சொல்லி செய்ய போறீங்க, அல்ல அதுக்கு பின்னிச போட போறீங்களா, இல்லை நீங்க கழிச்சபடியே செய்ய போறீங்களா? ஒரு இப்ப எல்லாம் வெளியில போறோம் தானே, ஒவ்வொரு ஆசனங்களை செய்து போட்டு கொண்டு வந்து இணைக்க முடியும். உங்களுக்கு அதெல்லாம் வசதிகள் இருக்கு.
டெலிஃபோன்லயே நாங்க செய்யலாம். நாங்கள் ஒரு இடத்த செய்து போட்டு வந்து அதை ஜாயின் செய்துட்டு எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். அப்ப நிறைய ஆசனங்கள் வரும்னு சொல்லி அபி உங்களுடைய பக்கம் எதிர்பார்க்கும். உங்களை உங்களுக்கு முடியும், அது நீங்க ரெண்டே செய்வீங்க, அது எனக்கு தெரியும். வெட்டியே பதிவாக்குவார் அப்படி அப்படி இருக்கும் வந்தது. அது மாதிரி எந்த முயற்சி எடுங்கோ. இப்ப நாங்க செய்யறதுக்குரிய யோகம்னா உங்கள்கிட்ட காலங்கள் டக்குன்னு ஓடிட்டு இருந்தானே கொஞ்சம் காலம் பாப்பீங்க. இப்ப பழைய வீடியோ இருந்தா அன்னைக்கு நேரம் இருந்தா எடுத்து பாருங்க. நீங்க சரி, இப்ப மூணு வருஷத்துக்கு முதல் எடுத்த படங்களை பாக்குறப்ப உங்களுக்கே சந்தோஷமா இருக்கும். எப்படி இந்த ஆசனமா இந்த ஆசனமா இல்லை நாங்கள் சொல்லி
நானும் தட்டி தட்டி பாக்குறேன் நான். அஹ்,
அப்ப பத்து வருஷத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும், அப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்றதுதான் அந்த பக்கம். நன்றி. இணைந்து சிறப்பிக்கிற எல்லோருக்கும் மிக்க நன்றி. விரைவில் உங்கள்ட உங்களுக்கு தெரிஞ்ச ஆசனங்கள் இதுதான் என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்ட ஆசனங்கள பேர்களை அறிய ஆவலா இருக்கிறேன். இரண்டு யார் யார்கிட்ட இந்த ஆசனங்களை கொடுக்கலாம், இளையோர் யோகா வாரம் நூற்றி ஐம்பது கூடிய பொன்மாலை கொடுத்து எப்படி உங்களை தயார்படுத்தலாம் என்ற நோக்கில தான் இந்த கேள்வி. எழுதி அனுப்புங்க என்று கேட்டு அந்த வீடியோ பதிவையும் அனுப்பி வையுங்க என்று கேட்டு நன்றி, வணக்கம், விடைபெறுவோம். மிக்க நன்றி. மூவருக்கும் இணைந்திருந்தீர்கள். இங்கே நகுலவதி என்றும் இருக்கிறார், சாதனை என்றும் இருக்கிறார். அவர்களும் ஏதாவது கூறணும் என்றால் கூறலாம் நிச்சயமாக. சரி, அவர்களை நான் நினைக்கிறேன். மாமாவிர விட்டு நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வரலாம். நகுல் என்ன எப்படி சொல்றது, கதிரையில இருக்காம நிறைய நேரம் நாங்க கீழே இருக்க வரோம். கீழே இருந்தால் என்ன இந்த மிக நல்ல இதெல்லாம் சொல்லுங்க. நீங்க கொஞ்ச அளவு இல்லத்துல இருங்கோம். இலங்கையில அந்த பழக்கம் இருக்குதுன்னு தான் நினைக்கிறேன். கூட இங்க எங்கள்கிட்ட இல்லைன்னு நகுல், ஆனா நாங்க இருக்கலாம், விரும்பினால் இருக்கலாம். எங்களை விட்டு எப்பவுமே அஹ் சோஃபாக்கள் அந்த மற்ற விரி விரிப்பு கீழே தான் இருக்கும். கீழே தான் வந்து காலை உணவு டீ எல்லாம் குடிக்கிறது கீழே இருந்துதான். அதை பழக்கப்படுத்தி இருக்கிறோம். அது மாதிரி ஏதாவது வந்து நீங்களும் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்க, அது நல்லா சரியா? அப்படி ஏதாவது செய்யறீங்களா?
இல்லை.
அப்படி ஏதாவது செய்யற நீங்களா?
என்ன- எனக்கு இன்டர்நெட் ஸ்டாப் ஆயிடுச்சு. So
ஆஹ் இப்ப என்ன ரஜினி மாமி சொன்னதானே, மத்த வந்து எப்பவுமே விரிச்சிருக்கும் அந்த சோஃபா கீழே, அதுலதான் டீ எல்லாம் இருந்து கொடுப்போம். திடீரென தினானால இதுல இருக்கிறது இல்ல கீழே. அது மாதிரி நீங்கள் ஏதாவது செய்யற நீங்களான்னு
yeah, நாங்க லைக் um லைக் கூழ் லைக் கூழ் கீழே தான் சாப்பிடுறாங்க. அது
அது அது மாதிரி ஏதாவது ஒண்ணு நீங்க பழக்கப்படுத்திக் கொள்ளுங்க, அதை சரியா கொண்டு வாங்க. நாங்கள் உங்களுக்கு எப்படி முடியுமோ
அஹ் நான் சிறுவையில ஹிந்தி பார்த்து கொண்டிருக்கும் போது எனக்கு சோஃபாவில் இருந்திருப்பேன். ஆனால் சிறுவையில எனக்கு சோஃபாவில் இருக்க விருப்பம் இல்லாட்டி அப்ப நான் கீழே இருந்து கையை சோஃபாவிலும் ஹிந்தி சோஃபாவில் வச்சு அப்படி நான் அப்படி இருந்து பார்ப்பேன்.
சரி, நன்றி நன்றி. அபியும் அப்படி நினைக்கிறேன். அபி இப்ப கூட நிலத்தான் இருக்கிற மாதிரி இருக்கிறது. அபி நிலத்திலையா இருக்கிறீங்க இப்போ? அது
சப்பானி கட்டி கொண்டிருக்கிறேன்.
அதான் அந்த வித்தியாசம் தெரிஞ்சது. அம்சப்பாடிகளுக்கு வாழ்த்துக்கள் அபி, சிறப்பு தொடருக்கும். நன்றி.
சாப்பிட
ஆம், நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் இணைந்து கொள்வோம். சொல்லுங்க அபி, ஏதாவது சொல்ல போறீங்களா?
நான் சாப்பிடக்கலையும் சப்பானி கட்டி கொண்டிருக்கிறேன்.
சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நன்றி எல்லாருக்கும், மிக்க நன்றி. இந்த நேரத்துக்கு பாமுக தளத்திற்கு.
நிறைவுக்கு வந்துட்டீங்களா?
ஓம், நிறைவுக்கு வந்தோம், பேசினோம், என்ன செய்ய போகிறோம் அப்படி என்று.
இல்லை, கேட்டுக்கொண்டிருந்தேன்,
அதுதான். ஆம், நூற்றி ஐம்பது ஆமா நூற்றி ஐம்பதாவதுக்குரிய ஏற்பாடு.
முழுவதுமாக கேட்டுக்கொண்டிருந்தேன்.
இவர்களை திறப்போகிற ஆசிரியர்களின் பெயர்களை வைத்துத்தான் அவர்களுக்கான ஆசன பக்கங்களை நான் கொடுக்க வேண்டும். அது நிகழ்வு பயிர்விட்டு வரப்படி அல்லது அவர்களை விரும்பி இருந்தெல்லாம் அதற்காக கேட்டிருக்கிறேன். ஆர்வம் எடுத்து இணைய வேண்டுமே எல்லோரும்.
சரி,
நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
அப்போ நாங்கள் தொடர்ந்து கொள்வோம். இது நீங்கள் ஒரு இலக்கமாகவே எடுங்க,
ஆம்.
சரியா? மற்றது விடுமுறை தாண்டித்தான் வரப்போகிறது, செப்டம்பரில் தான். ஏனென்றால் நாங்கள் ஆகஸ்ட் மாதம் மூன்று வாரம் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ச்சிக்கும் விடுமுறை வழங்கப் போகிறோம். அதை தாண்டி தொடங்குகிற போது மற்ற இலக்கங்கள் தொடர்வோம். வருகிற ஞாயிறு நிகழ்ச்சி இருக்கிறது.
ஆம்.
என்ன தேதி வரும்? இருபத்தி ஒன்று ஏழு இருபத்தி எட்டாம் தேதி வருகிற ஞாயிறுக்கு பிறகு நாங்கள் விடுமுறை மூன்று வாரம் காணலாம், சரிதானே?
இருபத்தி எட்டு.
நகுல் டிஸ்னிலேண்டுக்கு போயிடுவார். அதுக்குள்ள எங்கே போயிட்டீங்க நகுல்? கையெடுங்க கையெடுங்க.
இல்ல, கலண்டரை பாக்குறேன்.
அதுக்குள்ள
ஆனா மாமா நாலு தரம் ஞாயிற்றுக்கிழமை வருது.
டிஸ்னிலேண்டுக்கு நகுல்
நாலாம் தேதி ஒருக்கா, பதினோராம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி.
இல்லை. உங்களுக்கு முதற்கிழமை நாங்கள் கடைசி செப்ட என்ன ஆகஸ்ட் மாதம் கடைசி கிழமை ஞாயிற்றுக்கிழமை தொடங்கிடுவோம். உங்களுக்கு பள்ளிக்கூடம் எல்லாம் தொடங்கிடும்.
அப்ப அது அப்ப முதலாம் தேதி
அது முதலாம் தேதி வழமை போல எல்லாருக்கும் தொடங்கிடும்.
ஆகஸ்ட் இந்த கடைசி கிழமையில அஹ், ஞாயிற்றுக்கிழமை இல்ல.
அதுக்கு முதல் கிழமை அப்பனே நீங்க எத்தனாம் தேதி பள்ளி தொடங்குது?
எனக்கு எனக்கு அந்த வாரத்து அஹ், அந்த வாரத்து தான் எனக்கு தெரியும்.
என்ன உங்க அம்மாட பள்ளியத்தை கேட்கல, உங்களோட பள்ளியத்தை பற்றி கேட்குறோம்.
இருபத்தி ஓராம் தேதி அல்லது இருபதாம் தேதி.
ஆ, அப்போ அதுக்கு அடுத்த ஞாயிறு நிறைவான ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் தொடங்கிடுவோம் ஞாயிற்றுக்கிழமை. சரி, போகட்டும், காலம் போகட்டும். நான் அதை எஸ்டிடி குரூப்பில் எழுதி கேட்டு எல்லாரோட அபிப்பிராயத்தையும் கேட்டு தொடர்வோம், சரியா? இப்போ அதை பற்றி கவலைப்படாதீங்க. வார ஞாயிறு சந்திப்போம். அபி, நீங்கள் படியுங்க, மற்ற நேரத்தில் படியுங்க. நிறைய சோதனைக்கு இணைப்பில் வந்து ரெண்டு அமந்தரியாக ஹோம்ஒர்க் செய்யக்கூடாது என்ன? சரி, அது மாதிரி தரணிக்கா, நீங்கள் கோயில் திருவிழா எல்லாம் முடிஞ்சது என்ன? பிள்ளையார் கோயில் தொடங்குமே இல்லோ?
ஈலிங்கம்மன்.
முருகன் கோயில் முடிய
ஈலி ஈலி
உங்களுக்கு இணைய உங்கள் ஃப்ரீஸ் ஆயிட்டுது அபியமே.
ஈலிங்கம்மன்.
சரி, இருந்தாலும் ஓகே. தர்ஜினி அவர்கள் நீங்கள் விடுமுறையில் தானே?
விடுமுறை இதுவரை இல்லை. செப்டம்பர் மாதம் தான் இருக்கிறது, மூன்று வாரம்.
இல்லை, ஆகஸ்டில், ஆகஸ்டுக்குள்ள.
ஆகஸ்ட்ல இல்லை, இனிப்பில் இருக்கிறது.
சரி, அதை பற்றி நாங்கள் எல்லாரோடும் பேசி செய்வோம். இப்போதைக்கு வருகிற ஞாயிறு நிகழ்ச்சி இருக்கிறது என்று நினைத்து கொண்டு விடைபெறுவோம். விடுமுறை நாட்களிலும் குட்டி நடை விழாத்திலும் சிந்தனையும் நாங்கள் செய்யலாம். எல்லாருமே வெளியில நின்று செய்யலாம். ஏன்னா நடையை நிப்பாட்ட முடியும், நடைக்கு விடுமுறை இல்லை தானே.
எந்த விடுமுறையில் இருந்தாலும் நடக்க வேண்டும் என்ன.
இல்லை.
சரி தர்ஜினி மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நாங்கள் விடைபெறுவோம். சுடர் ஓய்பி கிளப்பில் இரண்டு மணிக்கு சந்திக்கிறோம். நான்கு மணிக்கு எதிரும் புதிரும் விட்டு விட்டு தான் வருகிறது, அது மாறவில்லை. ஆனால் எல்லாமே வடிவா லைட் எல்லாம் எரியுது, என்னென்னு தெரியாது. வியாழக்கிழமை ஒரு நம்பிக்கையோடு இருப்போம். இணையம் பழையபடி எங்களுக்கு உஷாரை உற்சாகத்தை தரும் என்று சொல்லி மீண்டும் இணைந்த எல்லோருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.